Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, இப்போ ரீசண்டாக நம்ம கமெண்ட்டில் வந்திருக்கிற கேள்வி, எனக்கு கருமுட்டை வெடிக்க மாட்டேங்குது சிஸ்டர், என்னுடைய கருமுட்டையின் அளவு 20 மில்லிமீட்டர் இல்லாட்டினா 24 மில்லிமீட்டர் ஆகிருக்கு, நான் ஹாஸ்பிட்டலில் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், எனக்கு இருந்தாலும் வெடிக்க மாட்டேங்குது, என்ன பண்ண, ஏன் எனக்கு கருமுட்டை வெடிக்க மாட்டேங்குது? இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் ஒரு பயனுள்ள தகவலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கருமுட்டை ஏன் வெடிக்க மாட்டேங்குது இப்படிங்கிறதுக்கான பதில் என்னென்னா, கருமுட்டை இயற்கையாகவே வெடிப்பதற்கு அதற்கு குறைந்தபட்சமான அளவு இருக்கிறது. அதனுடைய அளவு அதிகபட்சமாக 18லிருந்து 22 mmக்குள்ளாக இருக்கும்போது அது இயற்கையாக வெடித்துவிடும். அதை தாண்டி அதிகமாக இருக்கும்போது கருமுட்டையின் அளவு அது இயற்கையாக வெடிக்க முடியாது. அதற்கு எக்ஸ்டர்னலாக நாம் ஒரு உந்து விசை கொடுக்கணும். அதற்கு ஹாஸ்பிட்டலில் சஜஷன் பண்ணுறது இன்ஜெக்ஷன். இயற்கை முறையில் வெடிக்க வைப்பதற்கான ஒரு டிப்ஸ் தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ கருமுட்டை வெடிக்காமல் இருக்கிறதுக்கு இதுதான் மிகப்பெரிய காரணம். அதே நேரத்தில் இந்த கருமுட்டை வெடிக்காமல் இருந்துச்சுன்னா என்ன நடக்குங்கிறதையும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த கருமுட்டை வெடிக்காமல் அதே சைஸில் இருந்து என்ன ஆகும்னா, ஒவ்வொரு மாதமும் கர்ப்பப்பையில் தங்கி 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 அது அப்படியே நாளடைவில் நீர் கட்டியாக உங்களுக்கு மாறிவிடும். அப்போ இயற்கையாகவே அதை நாம் வெடிக்க வைக்க வேண்டும். அதற்கு 3 டிப்ஸு தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதல் நம்ம பார்க்கக்கூடிய டிப்ஸு என்னென்னா ஆயில் மசாஜ். இந்த ஆயில் மசாஜ் யாருனாலும் பண்ணலாம். நமக்கு தைராய்டு இருக்குது, டயபெட்டிக் இருக்குது, எனக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது, இப்படி யார் இருந்தாலும் ஃபாலோ பண்ணலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, கர்ப்பப்பைக்கு நம்ம ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்த போகிறோங்க. அப்போ கர்ப்பப்பைக்கு எப்படி ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்த போகிறோம்? தொப்புளுக்கு கீழே 3 விரல்களை வைத்தோம்னா அதுதான் நம்மளுடைய கர்ப்பப்பை இருக்கின்ற இடம். ஸோ அதில் நல்லெண்ணெயை நல்லா சூடு பறக்க காய்ச்சணும். பச்சை நல்லெண்ணெயை தேய்க்கக்கூடாது. நல்லா சூடு காய்ச்சி அது வெது வெதுப்பான சூட்டில் உங்கள் உடல் தாங்கிக் கொள்கிற அளவுக்கு இருக்கிற சூட்டில் நல்லெண்ணெயை கையில் எடுத்து அடி வயிற்றில் நான் சொல்கிற மாதிரி ஃபுல்லாக anti clockwise, clockwise, clock வைஸில் 5 முறை, ஆன்டி கிளாக் வைஸில் 5 முறை, இந்த மாதிரி காலை மற்றும் சாயங்காலம் அல்லது இரவு படுக்கைக்கு போகும் முன்னாடி வரைக்கும் இதை நீங்கள் பண்ண வேண்டும். எந்த நாளில் பண்ண வேண்டும்? மென்சஸ் கம்ப்ளீட் ஆன நாள்லேருந்து, மென்சஸ் முடிஞ்சிருச்சுங்க அப்படின்னா அந்த நாளில் இருந்து தொடர்ந்து ஓவுலேஷன் நாட்கள் வரைக்கும் தொடர்ந்து 11 நாட்கள் இந்த ஆயில் மசாஜ் பண்ண வேண்டும். இப்படி ஆயில் மசாஜ் பண்ணும்போது இது இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி கருமுட்டை இயற்கையாக வெடிக்க வைப்பதற்கு தேவையான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் இது உருவாக்கி கொடுக்கும்.
இரண்டாவது நாம் பார்க்கக்கூடியது இஞ்சி. இந்த இஞ்சியை வச்சு என்னங்க பண்ணுறதுன்னா, இஞ்சி மிக அருமையான டிப்ஸு சிஸ்டர். எப்படி பயன்படுத்துகிறோம்னா, அதே மாதிரி மென்சஸ் முடிஞ்ச நாள்லேருந்து தொடர்ந்து 11 நாட்கள் இல்லாமல் வருகின்ற 11 நாட்களில் வாரத்திற்கு 3 நாட்கள் இந்த இஞ்சியை வந்து பயன்படுத்த வேண்டும். எப்படின்னா, தோல் சீவி நம்ம கேரட் சீச்சுவோம்ல, அதில் நல்லா இஞ்சியை வந்து சீச்சிடணும். சீச்சி அது சுடுதண்ணியில் ஒரு 5 மினிட்ஸை நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கிற தண்ணியில் நீங்கள் துருவுன இஞ்சியை சேர்த்தால் போதும். அதே நேரத்தில் தண்ணியில் போட்டு அடுப்பில் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நல்லா கொதிக்கிற தண்ணியாக வந்து ஒரு அரை டம்ளர் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம துருவுன இஞ்சியை வந்து அதில் போட்டுறணும். போட்டுட்டு நல்லா டைட்டாக வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. திரும்ப ஒரு 5 மினிட்ஸ் இல்லாட்டினா 7 மினிட்ஸ் கழிஞ்சு அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும். இப்போ அந்த இஞ்சி தண்ணீரை வந்து நல்லா அந்த சாறை வந்து பிழிந்து எடுக்க வேண்டும். நல்லா ஸ்ட்ரெயினர் வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி வடிகட்டி அந்த தண்ணீரை எடுத்து இதனுடன் ஒரு துளி, ஒரே ஒரு ட்ராப் வந்து லெமன் வந்து சேர்க்க போகிறோம். இந்த எலுமிச்சம்பழம் ஒரு ட்ராப் மட்டும் சேர்த்து இதனுடைய தேன் வந்து கலந்து குடிக்க போகிறோம். வாரத்திற்கு 3 நாட்கள். எதற்கு இது ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா, கருமுட்டை வெடிப்பதற்கு சிட்ரஸ் நிறைந்த உணவு மிக மிக முக்கியம். அதில் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது எலுமிச்சம்பழம். நான் சொன்ன மாதிரி துருவிய இஞ்சி தண்ணியை கொதிக்க வைத்த தண்ணீரில் போட்டு அந்த தண்ணீருடன் ஒரு துளி எலுமிச்சம்பழ சாற்றை பிழிந்து அதை தேன் கலந்து நாம் குடிக்க வேண்டும். வாரத்திற்கு 3 நாட்கள் ஓவுலேஷன் வரைக்கும் பயன்படுத்த வேண்டும். அடுத்து மூன்றாவது நம்ம பார்க்கக்கூடிய டிப்ஸ் என்ன? எள்ளுங்க. கருப்பு எள்ளு நம்ம கட்டாய முறையில் எடுத்துக்க வேண்டும். எப்படி கருப்பு எள்ளு எடுத்துக்கொள்ளலாம்? எள்ளு மிட்டாயாக சாப்பிட்லாம். இல்லைன்னா கருப்பு எள்ளு வீட்டிலையே இருக்கும். நைட்டு தண்ணியில் ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் அந்த எள்ளுடன் சிறிதளவு கருப்பட்டி அல்லது நாட்டு சர்க்கரை கலந்து அப்படியே நீங்கள் பச்சையாக கடித்து சாப்பிடலாம். உங்களுக்கு ருசியாக இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப இம்மீடியட்டான ஒரு ரெசிபியாகவும் இது இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த 3 டிப்ஸை மட்டும் பயன்படுத்துங்க. கருமுட்டை மிக விரைவிலேயே வெடிக்குவதற்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரம் சிட்ரஸ் நிறைந்த உணவுகளை வந்து எடுத்துக்க வேண்டும். அந்த வகையில் அடிக்கடி கொய்யாப்பழம், திராட்சை பழம் மற்றும் எலுமிச்சம்பழம் இதை அடிக்கடி எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை எடுத்துக்கொள்ளும் போது சிட்ரஸ் அதிக அளவு வினைபுரிந்து கருமுட்டை வெடிப்பதற்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்த இந்த 3 பயனுள்ள தகவலும் கருமுட்டை வெடிப்பதற்கு தேவையான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கி கொடுக்கும். இதை பின்பற்றி பாருங்கள். உங்களில் பல பேருக்கு இது பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கோம் நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.